வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, எதையுமே ஆராய்ந்து தீர முடிந்து முடிவு பண்ணும்போது யோசித்து செய்கிறீங்க. அந்த யோசித்து செய்கிற போது நிதானத்தை அதிகமாக எடுத்துக்கிறீங்க. அந்த நிதானத்தினுடைய டைமிங் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுடைய பேசிக் ப்ராப்ளம். அதை நீங்கள் கரெக்டாக டியூன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த வாரத்திலே உங்கள் ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பண வரவை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். வாரத்தின் ஆரம்பத்திலேயே திங்கட்கிழமையே உங்களை நேர் எதிர்பார்வையாக சந்திர பகவான் விஷா விசாகம் அனுஷம் அப்படிங்கிற நட்சத்திரத்திலேருந்து விருச்சிக ராசியிலேருந்து பார்க்கிறார். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு லாபத்தை சுகத்தையும் தருகிறார். அதுக்கு அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து கொஞ்சம் பெட்டரான்ட்டும். இந்த வார கடைசியில் கொஞ்சம் டோன் வித் சந்தோஷம், ஹாப்பினஸ் அப்படிங்கிற மூடோட க்ளோஸ் ஆகும். இது கிளியராக இருக்குது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பண வரவை கொடுக்கிறார். ஆனால் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் குடும்பத்தில் சில கவலைகளை கொடுக்கிறார். அந்த கவலைகள் கொஞ்சம் வாட்டத்தையும் சில கவ கவலைகள் உங்களுக்கு தீர்க்க முடியாத சொல்யூஷனாகவும் இருக்கிறது அப்படின்னு தெரிகிறது. இதுக்கு புத்தி யூஸ் பண்ணலான்னா புத்தி மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது, அதுவும் கொஞ்சம் த புத்தி மட்டுப்பட்டு புத்தி குறைவு அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் இருக்குது. நாலாம் இடமான கடக சிம்ம ராசிக்குள்ளார செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கிறது எப்படி இருக்குன்னா, ஊர்வட்ட சில விரோதத்தை மொத்தமாக கூட்டிகிட்டு வர்றதுக்கு இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத பாடி லாங்குவேஜ், இதெல்லாம் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. அதனால் பேசும்போதும் எழுதும் போதும் யாரையும் பார்க்கும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே எடுத்தோம் கவுத்தோம் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற காஷன் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி பண்ணினீங்கன்னா என்ன ஆகும், விரோதங்கள் வளரும் அப்படின்னு தெரியுது. ஆஃபீஸ்லேயும் இதே தான் ரூலு. ஆஃபீஸில் பேசும்போது தன்மையாக பேசுவது ரொம்ப நல்லது. தொழில் ஸ்தானத்தையும் இந்த செவ்வாயானவர் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனாலே தொழிலிலே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிகமாக வார்த்தையை விட்டு அவனுக்காக பண்ணுறேன் இவனுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது, நான் செய்தது கரெக்டு, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்லாம் பிடிவாதம் பிடிப்பால் வ விரோதங்கள் பெரிதாகிவிடும் அப்படிங்கிற காஷனை மைண்டில் வச்சுக்கோங்க. சனி பகவான் லாபத்தில் அமர்ந்திருப்பதனாலே லாபம் கொஞ்சம் பெருநீளாக வரக்கூடிய வாய்ப்புகள், உழைப்புக்கேற்ற ஊதியம் வருவதனாலே லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கிறது. இந்த வாரத்தின் கடைசியிலே சனி வக்கரம் அப்படிங்கிற சூழ்நிலையில கொஞ்சம் மாற்றங்களை அடுத்த வாரத்திலேருந்து எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கிளீன் ஷீட் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த வாரத்திலே உங்களுக்கு கஷ்டங்களை நிவர்த்தி செய்வதற்காகவே ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைய நாளிலே சிவ வழிபாடு செய்து கஷ்டங்கள் கடன்கள் சுமையிலிருந்து விடுபடுங்கள். ஐந்து ஆறு எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.